கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்ட உ பி ஆசிரியை, மத நோக்கம் இல்லை என விளக்கம். uttara pradesh பள்ளிக்கூடத்தில் நடைபெற்ற சம்பவம் உலகத்தை உலுக்கிய நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளி ஆசிரியை கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுள்ளார். தான் மத ரீதியாக அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை என்றும் மாணவன் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக நடந்து கொண்டதாகவும் கூறியுள்ளார். தான் செய்தது தவறுதான் என்றும் அதற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். தான் பல முஸ்லிம் மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கற்றுக் கொடுத்ததாகவும் அந்த மாணவன் நன்றாக படிக்கவில்லை என்பதால் அவ்வாறு நடந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். தான் ஒரு மாற்றுத்திறனாளி என்றும் அதனால் எழுந்து சென்று மாணவனை அடிக்க முடியாததால் சக மாணவர்களை வைத்து அடிக்கச் சொன்னதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஆசிரியை மீது ஜாமீனில் வெளிவரக்கூடிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறை அவரை கைது செய்வதற்கான முகாந்திரம் இல்லை என தெரிவித்துள்ளது. நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்ததால் மட்டுமே கைது செய்ய முடியும் என்றும் முதற்கட்ட விசாரணையில் மத ரீதியிலான நோக்கத்தில் அந்த ஆசிரியை அப்படி நடந்து கொள்ளவில்லை என உ பி காவல்துறை கூறியுள்ளது. இதனிடையே ஆசிரியை மீது புகாரளித்த மாணவனின் தந்தை கூறும்போது தனது மகனை சுமார் இரண்டு மணி நேரம் நிற்க வைத்ததோடு சக மாணவர்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதால் அவன் மனரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தனது மகனின் நிலையை நினைத்து கடந்த மூன்று நாட்களாக தனக்கு தூக்கம் வரவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இதனை மதரீதியாக பார்க்காமல் மாணவர்கள் நடத்தப்படும் விதம் குறித்து வழிகாட்டுதல் வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். இதனிடையே முசாஃபர் நகர் பள்ளியை மூடுவதற்கு உத்தரவிட்டுள்ள uttara pradesh அரசு அங்கு படித்த மாணவர்களை வேறு பள்ளிக்கு மாற்றியுள்ளது.